விஜயின் முதல் மாநாடே இப்படியா? எதிர்பாராத திருப்பம் நடந்துள்ளது. என்ன நடந்தது என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் விஜய் ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு தேதி மற்றும் இடத்தேர்வில் இருந்து பல்வேறு தடைகளை சந்தித்து வருகிறது. போலீசாரின் நிபந்தனைகள் மற்றும் ஏற்பாடுகள் காரணமாக மாநாடு தேதி தள்ளிப்போகும் சூழலும் உருவாகியுள்ளது. அது மட்டுமல்லாது தமிழகம் மட்டுமின்றி தென் இந்தியாவிலேயே திரைத்துறையில் வசூலில் கலக்கி வருபவர் நடிகர் விஜய். ஒரு படத்திற்கு 100 கோடி ரூபாய்க்கு மேல் சம்பளமாக வாங்கி வரும் விஜய் அரசியலில் களமிறங்கியுள்ளார். திமுக அதிமுக கட்சிகளுக்கு போட்டியாக தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியுள்ளார். தேர்தல் ஆணையத்தில் கட்சியை பதிவு செய்தார். அங்கீகாரத்தையும் பெற்றுள்ளார். இதனையடுத்து கட்சி உறுப்பினர்களை சேர்த்து வரும் விஜய் அடுத்ததாக கட்சியின் கொடி மற்றும் பாடலை வெளியிட்டு அதிரடியும் காட்டினார். இந்த நிலையில் கட்சியின் அறிமுகம் செய்ததில் தொடங்கி கட்சி கொடி வெளியிட்டது வரை தொடர்ந்து பல்வேறு சிக்கல்களையும் சந்திக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. தமிழக வெற்றிக் கழகம் என ஆரம்பத்தில் தமிழ் பெயர் வைக்கப்பட்டது. இதையடுத்து இக்கு என்ற வார்த்தையை சேர்க்கப்பட்டு தமிழக வெற்றி கழகம் என மாற்றியும் அமைக்கப்பட்டது. கட்சியின் கொடியில் யானை சின்னம் இடம்பெற்றிருப்பதற்கு தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சி கடும் எதிர்ப்பையும் தெரிவித்திருந்தது. இதன் பரபரப்பான சூழ்நிலையில் விஜயின் அரசியல் மாநாடு நடத்த தமிழகம் முழுவதும் இடம் தேர்வு நடத்தப்பட்டது. இறுதியாக விக்கிரவாண்டியில் முதல் மாநாட்டை செப்டம்பர் 23ஆம் தேதி நடத்த முடிவு செய்யப்பட்டு காவல் நிலையத்தில் அனுமதியும் கோரப்பட்டது. இதையடுத்து போலீசாருக்கு சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டனர். ஒரு சில நாட்களுக்கு பிறகு 21 கேள்விகள் கேட்கப்பட்டு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளுக்கு போலீசார் நோட்டீஸும் வழங்கினர். அதில் மாநாடு நடைபெறும் நேரம், மாநாடு நிகழ்ச்சி நிரல், மாநாட்டில் கலந்து கொள்பவர்களுடைய எண்ணிக்கை, வாகனத்தின் எண்ணிக்கை, உணவு மற்றும் தண்ணீர் தொடர்பான ஏற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள், மின்சார வசதி உள்ளிட்டவைகள் தொடர்பாக கேள்விகளும் எழுப்பப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் அப்படி இந்த மாதம் மாநாடு நடைபெறும் என்று மக்களிடையே எதிர்பார்க்கப்பட்டது. அதில் ஒரு புதிய திருப்பம் ஒன்றும் நடந்துள்ளது. மாநாடு தொடர்பான பணிகள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது வரை எந்த பணிகளும் தொடங்கவில்லை எனவும் கூறப்பட்டது. இதனால் மாநாடு நடைபெறும் தேதி மாற்றப்பட்டு இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதன்படி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் புதிய தேதி தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதிய தேதியை பொறுத்தவரை அக்டோபர் மாதம் மத்தியில் நடத்தலாம் என்றும் திட்டமிட்டிருப்பதாக சொல்கின்றனர். ஆனால் அக்டோபர் மாதத்தில் மழை பெய்தால் மாநாடு நடத்த முடியாத நிலை உருவாகும். எனவே இதனை கருத்தில் கொண்டு ஜனவரி மாதத்திற்கு மாநாட்டை தள்ளி வைக்கலாமா என்பது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் செப்டம்பர் 23ஆம் தேதி மாநாடு நடத்த திட்டமிட்டிருந்த நிலையில் போலீசார் அனுமதி கடந்த 3 தினங்களுக்கு முன்புதான் கொடுத்துள்ளனர். வெறும் 15 நாட்களில் மாநாடு மேடை மற்றும் ஏற்பாடுகள் செய்ய முடியாது என்ற காரணத்தினால் வேறொரு தேதிக்கு மாநாட்டை மாற்ற முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. எனவே மாநாட்டிற்கான தேதியை இன்றோ அல்லது நாளையோ விஜய் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.